இவரின் பெயர் தாகிர் ஹுசேன், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். பாண்டிச்சேரியில் ஒரு குடும்பம் திடீரென மகன் விபத்திற்குள்ளானதால் சாப்பாட்டிற்கே மிகவும் சிரமப்படுவதாக தாகிர் ஹுசேனுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதைத் தொடர்ந்து ஒரு சேலையை வாங்கிக் கொண்டு அந்த குடும்பத்தை சந்திக்க பாண்டிச்சேரி செல்கின்றார். தாகிர் ஹுசேன் சேலைக்குள் கட்டுக்கட்டாக பணத்தை வைத்துள்ளார். அங்கு சென்று அவர்களிடம் சேலையை கொடுக்கின்றார். அவர்கள் அதை வாங்கிக் கொள்கின்றனர். எப்படி இருக்கின்றது என சேலையை திறந்து பாருங்கள் என்கின்றார் தாகிர் ஹுசேன். அதற்கு பிறகு என்ன நடந்தது என பாருங்கள். காண்போரை நெகிழ வைக்கின்றது.
எனக்கு சாப்பாட்டு பிரச்சனை தான். என் பிள்ளைங்க நல்ல சாப்பாடு இல்லை, அதுங்க நல்லா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நன்றி.
ஆ, இது வந்து சாரி திறந்து பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கான்னு பாருங்க.
பரவாயில்ல, நீங்க எது கொடுத்தாலும் பரவாயில்ல.
இல்ல பாருங்க,
இரு
நீங்க நீங்க அதெல்லாம் பண்ணக்கூடாது அம்மாடி.
ஐயா, தெய்வமே, இருக்கட்டும் ஐயா.
ஐயோ, நீங்க அம்மா மாதிரி எனக்கு. ஆஹா, அதெல்லாம் நீ பண்ண, நீ அம்மா மாதிரி எனக்கு.
வாழணும், நீடோடி வாழ வாழ்த்துக்கள்.
சரிம்மா, சரி, உங்க வாழ்த்து போதும் எனக்கு.
உங்க வாழ்த்துக்கள், நீடோடி வாழணும் ஐயா.
காலில் யாரு காலையும் விழக்கூடாது நீங்க. சரி, இல்ல இல்ல நீங்க அதெல்லாம் பண்ணக்கூடாது. இல்ல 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 நீங்க அப்பெல்லாம் பண்ணக்கூடாது.
என் தெய்வமே.
எமோஷனல் ஆகாதீங்க. உங்களுக்கு ஆல்ரெடி பிபி வேற இருக்குன்னு சொல்லிருக்காங்க. இப்ப என்னால முடிஞ்சது உங்க பசங்களுக்கு நீங்க வந்து சாப்பாடு போடுங்க, சந்தோஷமா இருங்க, சரிங்களா?
சரி ஐயா, இது போதும், இது போதும், இது போதும். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த முருக பெருமானையே எனக்கு வந்து.
சரி, ஓகே. ஆஹா, அப்படிலாம் சொல்லக்கூடாது, அது தப்பு. அதை மாதிரி சொல்லவே கூடாது. நம்ம எல்லாம் மனுஷன் தான், சரியா?
சரி ஐயா, குடும்பம், உங்க குழந்தை குட்டி, உங்க அம்மா, உங்க குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும், மலை போல வாழணும்.
சரி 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 சரி, அழுவாதீங்க, நீங்க அழுவாதீங்க, அழுவாதீங்க, நீங்க அழுவாதீங்க. நான் உங்களை வந்து ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் கழிச்சு வந்து பாக்குறேன், சரியா?
இருக்கு வந்து பாரு ஐயா. என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன். என் குழந்தைங்களையும் நான் மறக்க வைக்க மாட்டேன்.
தம்பி, நீ செய்துள்ள இந்த உதவி நான் கடவுளாக வணங்கும் முருகனாக உன்னை பார்க்கின்றேன் என தாகிர் ஹுசேனை பார்த்து அந்த தாய் கூறியதும் அவ்வாறு கூறாதீர்கள், நாம் அனைவரும் இறைவன் படைத்த மனிதர்கள்தான் என தாகிர் ஹுசேன் கூறியது காண்போரை நெகிழ வைத்துள்ளது. பொதுவாக நமது தாய் தந்தை நமக்கு நெருங்கியவர்களை நாம் இதுபோன்று சர்ப்ரைஸ் செய்து மகிழ்வித்து பார்க்க ஆசைப்படுவோம். ஆனால் தாகிர் ஹுசேன் யார் என்றே தெரியாத ஒரு குடும்பத்தை சர்ப்ரைஸ் செய்து மகிழ்வித்து பார்க்க ஆசைப்பட்டுள்ளது அவரின் உயர்ந்த உள்ளத்தை காண்பிக்கின்றது. தாகிர் ஹுசேன் அவர்களின் செயல் சமூக வலைதளத்தில் பலரின் பாராட்டை பெற்று வருகின்றது.